ம்.
Hi, this is Aravind.
அதான் தெரியுமே, வேற ஏதாச்சும் இன்ட்ரெஸ்டிங்கா பேசுங்க.
வேற ஏதாச்சும் இன்ட்ரெஸ்டிங்காவா? காலேஜ் எங்கே பண்ணீங்க?
நான் எங்க முடிச்சேன்? கொரோனா பேட்ச் தானா முடிஞ்சிருச்சு.
தானா முடிஞ்சா? ஸ்கூலிங்ல எங்கே பண்ணீங்க?
அதெல்லாம் பழைய கதை, அது எதுக்கு இப்ப பேசிக்கிட்டு?
ஒர்க் எங்கே பண்ணுறீங்க?
எனக்கு ஒர்க் பண்றது சுத்தமா பிடிக்காது. ஆமா, நீ ஒர்க் பண்றியா?
ஆ, சிக்ஸ் ஹவர்ஸ் தான். ஆக்சுவலாக என் ஒர்க்கில் ரொம்ப ஹெக்டிக்காலாம் இருக்காது, ரொம்ப ஜாலியாகவே ஒர்க் பண்ணலாம். அண்ட் சைட் பை சைட் நிறைய கோர்ஸ் கூட பண்ணிட்டு இருக்காங்க. என் ஸ்டாஃப்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஹாப்பியாக ஒர்க் பண்ணுவாங்க. எங்கள் ஆஃபீஸ் அட்மாஸ்பியர் ஒரு
ஓ, இரு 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 இரு. எனக்கு இந்த படிப்பு, வேலை இதெல்லாம் பத்தி பேசினாலே தலை கொஞ்சம் கிறுகிறுன்னு வருது. அதெல்லாம் வேண்டாம், வேற ஏதாச்சும் பேசு.
ஓகே ஓகே ஓகே. ஆ, நீங்கள் யாரோட ஃபேன்?
நானா B T S fan.
பிடிஎஸ்ஸா? யார் அவரு?
B T S யாரா? B T S யாருன்னு தெரியாதா? உனக்கு எனக்கு செட்டே ஆகாது. ஆளு மூஞ்சி பாரு, B T S கூட யாருன்னு தெரியாது. ச்சீ.
ஏங்க இருங்க இருங்க. இப்போ நம்ம என்ன பெருசாக தப்பா கேட்டோம்? பிடிஎஸ்னு யாருன்னு தானே கேட்டோம்.
மா, அம்மா,
ஏ அர்ச்சனா, மாப்பிள்ளை பார்க்க போனியடி, என்னடி ஆச்சு? ஆ?
நொன்னாச்சு. என்னம்மா அவனுக்கு B T S கூட என்னன்னு தெரியாம இருக்கான்? அவனை போய் மாப்பிள்ளையா பார்த்து வச்சிருக்க, அறிவு இருக்கா அவனுக்கு? சரி அதை விடு. ஒரு நாளைக்கு ஆறு மணி நேரம் வேலை பார்ப்பானா? அவன் பாட்டுக்கு ஆறு மணி நேரம் வேலை கிளம்பி போயிட்டா என்ன யாரு பத்திரமா பாத்துக்கிறது? எனக்கு யாரு சாப்பாடு ஊட்டி விடுறது? எனக்கு யாரு கை கால்லாம் அமுக்கி விடுறது? மா, ஒழுங்கா வீட்ல இருக்கிற பையனா பாரு. அதுவும் அவன் நல்லா செட்டில்டா நல்லா மெச்சோர்டா இருக்கணும், புரியுதா? நவுரு.
ஆ? தலை எழுத்து, இவளையெல்லாம் புள்ளையா பெத்த மாரு. ஹம். ஏ அர்ச்சனா, உனக்கு ஒரு குட் நியூஸ் டி.
ம், சொல்லு.
உனக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்திருக்கேன்.
ஆ,
அவனும் உன்ன மாதிரி பிடிபி ஆண்டி.
B T S மா அது?
ஆ ஆ, அவன் ஃபேனா?
அப்படியா?
ஆமாண்டி.
ஆ
ஏ தயவு செய்து இந்த மாப்பிள்ளையாவது பார்த்து ஓகே பண்றி.
ம்
அம்மாவால மாப்பிள்ளை தேட முடியலடி. ஆ, சரியா?
ம் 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 B T S வேணாம் ஈசனே.
செல்லம்.
ம், இங்கதான் ஏதோ ஒரு ஜூஸ் கடை சொன்னான்.
ஏய் மைமா.
ஆ,
ஆ, என்னம்மா பார்த்துட்டு இருக்கே? வந்து குந்து.
ஆளே ஒரு டைப்பா இருக்கான்.
வா வா, உனக்கோசம் தான் வெயிட்டிங்க. ஆ, சொக்கா இருக்கே மாமே.
ம்,
என்னம்மா நீ என்னம்மா நைட் அட்டியாமா? ஆ,
ஆ ஆமா.
துண்டு இருக்காத சொல்லிட்டா?
ஆ, it's okay.
கா கோக்கு ரெண்டு கொடுத்துருக்கா.
ஐயோ இல்ல இல்ல, எனக்கு எதுவும் வேண்டான்னு சொன்னேன்.
அப்ப நான் ஆர்டர் பண்றேன், நீ பில் கொடுத்துரு. ஆ? ஆ.
சரி சரி.
அப்புறம் B T S ரொம்ப பிடிக்குமாமே?
ஆமா,
என்னால B T S இல்லாம இருக்கவே முடியாது தெரியுமா?
பார்த்தா ஒன்றும் அப்படி தெரியலையே. உங்களுக்கு அதுல யாரை பிடிக்கும்?
ஆ, பீடி, தம்மு, சரக்கு இந்த மூணெல்லாம் பிடிச்ச பக்கம் தெரியாது. எது கிடைச்சாலும் மச்சா பண்ணிடுவோம்.
ஐயோ.
வேலை வாட்டி இல்லவே இல்லை.
வந்து மாட்டிக்கிட்டோமே.
அப்புறம் உனக்கோசம் ஒரு கவிதை வச்சிருக்கேன், சொல்லிட்டா? உனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆ?
ஆ ஆ ஆ.
பன்னீர் சோடா மாதிரி இருக்க ஒயிட்டா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பறக்க போறோம் ஹைட்டா. பிரியாணி தின்ன வேணும் ரைத்தா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ போறோம் ஹைட்டா வெயிட்டா கியூட்டா. எப்படி?
ஆ, நல்லா இருக்கு. ஆ, எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன்.
நான் வேணா டிராப் பண்ணவா?
ஆ இல்ல இல்ல, நான் ஸ்கூட்டில தானே வந்தேன், நானே போய்க்கிறேன்.
அப்ப நான் டிராப் ஆயிக்கிறேன், வா.
ஆ.
ஆ வா வா வா, அடுத்த அப்பாயின்மெண்ட் இருக்கு மாமாக்கு.